ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். தூதர்களின் பாஷை. தூதர்களின் பாஷை என்பது ஒன்று உண்டா? அந்நிய பாஷை என்பது பரலோகத்தில் பேசப்படும் தூதர்களின் பாஷை தானா? தூதர்களின் பாஷையை மனிதர்கள் பேச முடியுமா? யாராகிலும் அதை பேசியிருக்கிறார்களா? முதலாவதாக அந்நிய பாஷை என்பது இந்த உலகத்தில் இருந்த இருக்கிற ஜனங்களால் பேசப்பட்ட பாஷை தானே ஒழிய அது பரலோக பாஷை இல்லை என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். உலகத்தில் எத்தனையோ விதமான பாஷைகள் உண்டாயிருக்கிறது. அவைகளில் ஒன்றும் அர்த்தம் இல்லதில்லை. ஆயினும் பாஷையின் கருத்தை நாம் அறியாமல் இருந்தால் பேசுகிறவனுக்கு அந்நியனாயிருப்பேன், பேசுகிறவனும் எனக்கு அந்நியனாயிருப்பான் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார். ஒன்று கொரிந்தியர் பதினாலுல பத்து பதினொன்று வசனங்களில். எனக்கு தமிழை தவிர வேறே பாஷைகள் தெரியாது. என்னிடத்தில் ஒருவர் வந்து இந்தியிலோ மலையாளத்திலோ கன்னடத்திலோ தெலுங்கிலோ மராட்டியத்திலோ உருதிலோ பேசினால் அது எனக்கு அந்நிய பாஷையாக இருக்கும். அதே போலவே தமிழே தெரியாத ஒருவரிடத்தில் நான் தமிழே பேசினால் அது அவர்களுக்கு அந்நிய பாஷையாக இருக்கும். இதைத்தான் பவுல் இங்கே குறிப்பிடுகிறார். மேலும் யோவேல் ரெண்டு இருபத்தெட்டு இருபத்தி ஒன்பதில் சொல்லப்பட்டிருக்கிற தீர்க்க தரிசனத்தின்படி புதிய ஏற்பாட்டின் அப்போஸ்தலர்களின் காலத்தில் முதன் முதலாய் பரிசுத்த ஆவியானவர் இறங்கின போது அங்கே கூடியிருந்த நூற்றி இருபது பேர் ஆவியானவரால் நிரப்பப்பட்டு அந்நிய பாஷையில் பேசினார்களே. அவைகள் அனைத்தும் பல தேசத்தை சார்ந்த பல இனங்களை சார்ந்த மனிதர்களின் பேசின பாஷையை ஒழிய அது பரலோக பாஷையோ அல்லது தூதர்களின் பாஷையோ அல்ல. அவர்கள் எங்களுடைய ஜென்ம பாஷையிலே பேசினார்கள் என்று சொல்வதற்கு அங்க கூடியிருந்த ஜனங்களே சாட்சியாயிருந்தார்கள். அப்போஸ்தலர் ரெண்டு ஒன்னு பதினொன்னு வரை. சரி, விஷயத்துக்கு வருவோம். தூதர்களின் பாஷை என்று ஒன்று இருக்கிறதா என்று கேட்டால் ஆமாம் என்றுதான் வேதம் சொல்லுகிறது. எப்படி எனில், நான் மனுஷர் பாஷைகளையும் தூதர் பாஷைகளையும் பேசினாலும் அன்பு எனக்கு இராவிட்டால் சத்தமிடுகிற வெண்கலம் போலவும் ஓசையிடுகிற கைத்தாளம் போலவும் இருப்பேன் என்று பவுல் சொல்லுகிறார் ஒன்று கொரிந்தியர் பதிமூணு ஒன்றில். மேலும் அவர் ஒரு தரிசனத்தை கண்டதாகவும் அந்த தரிசனத்தில் ஒருவர் மூன்றாம் வானத்தில் இருக்கும் பரதீசுக்குள் எடுக்கப்பட்டு மனுஷர் பேசப்படாததும் வாக்கு கெட்டாததுமாகிய வார்த்தைகளை கேட்டான் என்று அறிந்திருக்கிறேன் என்றும் சொல்லியிருக்கிறார். ஒன்று ரெண்டு கொரிந்தியர் பன்னிரெண்டு ஒன்னு முதல் மூன்று வரை. ஒருவேளை இதுதான் தூதர்களின் பாஷை என பவுல் பவுல் நினைத்திருக்க கூடும்.
ஆக இந்த இரண்டு வசனங்களின் அடிப்படையில் பார்த்தால் தூதர்களின் பாஷை இருக்கிறது என்பது நமக்கு தெளிவாகிறது. ஆனால் அது மனுஷரால் பேசப்படாததும் வாக்கு கெட்டாததுமான பாஷையாக இருக்கிறது. இது தூதர்கள் மாத்திரம் பேசக்கூடிய பாஷை. இதை மனிதன் ஒருபோதும் பேசினதில்லை. அந்த பாஷை எப்படி பட்டது என்பது கூட மனிதனுக்கு தெரியாது. தூதர்களின் அப்பத்தை மனுஷன் சாப்பிட்டான் என்பதாய் கூட வேதாகமத்தில் எழுதியிருக்கிறது. சங்கீதம் எழுபத்தெட்டு இருபத்தைந்து. ஆனால் தூதர்களின் பாஷையை மனிதன் பேசினான் என்று எங்கும் எழுதப்படவில்லை. பழைய ஏற்பாட்டின் காலத்திலும் புதிய ஏற்பாட்டின் காலத்திலும் தேவதூதர்கள் பூமிக்கு இறங்கி வந்து ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, கிதியோன், தானியேல், மரியேல், மரியாள், யோசேப்பு, சகரியா, பவுல் போன்றவர்களிடத்தில் பேசியிருந்தாலும் யார் யாருக்கு எந்தெந்த பாஷைகள் தெரியுமோ அந்தந்த பாஷையில்தான் பேசினார்களே ஒழிய தூதர்களின் பாஷையில் அவர்கள் பேசினதில்லை. ஒருவேளை அவர்கள் தூதர்கள் பாஷையில பேசியிருந்தால் அது இவர்களால் புரிந்திருக்க முடியாது. ஏனெனில் அது மனுஷர் பேசப்படாததும் வாக்கு கெட்டாததுமாகிய வார்த்தை என்று எழுதியிருக்கிறதே. ரெண்டு கொரிந்தியர் பன்னிரெண்டு முகைய மூன்றில். ஆகையால் என் அன்பு தேவ பிள்ளைகளே, தூதர்களின் பாஷை என்று ஒன்று இருக்கிறது. ஆனால் அதை மனிதர்கள் ஒருவாரும் ஒரு காலம் பேசினதில்லை, பேசவும் முடியாது. இதை புரிந்து கொண்டிருப்பீர்கள் என்று கிறிஸ்துவுக்குள் விசுவாசிக்கிறேன். கிருபையானது உங்களோடு இருப்பதாக. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஆமேன். அல்லேலூயா.